Hi my dear friends, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிரதமர் மோடி முகேஷ் அம்பானி பேரனை பார்க்க சென்றதாக பரவும் புகைப்படங்களின் உண்மை என்ன, இந்த சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது பிரதமர் மோடி வந்து பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி அவங்களுடைய பேரன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சென்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டாக இருக்குது. சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உண்மையாக அவர் வந்து போனாரா இல்லை அந்த புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா போலியானதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கான ஆவ ஆதாரத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்டில் இருக்குது. ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். சரி வாங்க இன்றைக்கி குயிக்காக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு பொய்யான தகவலையுமே குயிக்காக கண்டுபிடிச்சி அதை வந்து உண்மைத்தன்மையை மட்டும் வெளியிடுற சேனலாக வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு வந்துட்டுருக்கு. அதில் இன்றைக்கான ஒரு உண்மையை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் பலரும் முகேஷ் அம்பானியின் பேரனை காண சென்ற பிரதமர் மோடி என்று ஒரு புகைப்படத்தை பலரும் ஷேர் செய்து வருகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எங்கே போனாலும் இந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா modi வந்து பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி அவரோட பேரனை வந்து பார்க்கறதுக்காக போயிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ வந்து எடுத்திருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபோட்டோட கிளாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியாவாக ஆன ஆகக்கூடிய சுச்சுவேஷனில் இவ்வளோ மட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுப்பாங்க. அது வந்து ஒரு நோட் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் அப்படி நீங்கள் கீழே வந்தீங்கன்னா அந்த செய்தி உண்மையாக ஏன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கல, நம்ம அதாவது எங்கள் தரப்புல வந்து செக் பண்ணி பார்க்கல, அது வந்து பார்த்தீங்கன்னா பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரஸ்டட் பண்ணி பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு என்றால் உண்மை என்ன அதை வந்து நான் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது அந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா எங்கே எடுக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மும்பையில் ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன் ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவும் போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. அது வந்து பார்த்திங்கன்னா அடித்து சொல்லுவாங்க, சொல்கிறேன். அதனால் சிலர் அந்த சம்பவம் தற்போது நடந்த நடந்தது பொழுது சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். எல்லாரும் இந்த செய்தியை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஷேர் செஞ்சுட்டு வராங்க. எனவே யாரும் பொய்யான செய்தியை ஷேர் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ சார்பாக நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அந்த ப்ரூஃப்க்கான டீட்டெயிலை பற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் நம்புறது நம்பாது உங்களுடைய விருப்பம் தான். சரி வாங்க நம்ம அதை போயிட்டு பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா India info line dot com. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீடியாவுக்கு ஒரு வெப்சைட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது இந்த புகைப்படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ண டயத்தில் வந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறாங்க. அதுக்கான டேட், இந்த ஆர்டிக்கிள் வந்து எப்போ எழுதுனாங்க அப்படின்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக்கல் வந்து எழுதப்பட்டது அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் ப்ரூவ் பண்ணுறாங்க. அதையுமே நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சென்ட் பண்ண ஃபோட்டோ. நல்லா பாருங்கள், இதான் அவங்க சென்ட் பண்ண ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஃபோட்டோவுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஃபோட்டோ தான். ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அதிகமாக நீங்கள் ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.